நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். நண்பர்களே, Namadhumedaiயில் இன்று நாம் பேச இருப்பது அண்ணாவின் தம்பிகளால் உருவாக்கப்பட்ட திமுக அறிவாலய தம்பிகளால் அழியப் போகிறதா என்கின்ற தலைப்பின் கீழ்தான் நாம் இந்த காணொளியில் பேச இருக்கின்றோம். இப்படி ஒரு தலைப்பின் கீழ் பேச வேண்டிய அவசியம் என்ன, அதற்கான தேவை என்ன என்பதற்கான விடையை சமீப நாட்களில் செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் வந்த ஒரு சில செய்திகள் மூலமாக உங்களுக்கு சொல்லுவது பொருத்தமாக இருக்கும் என்பதாக கருதி முதலில் இந்த தலைப்பிற்கான காரணமாக அமைந்த சில செய்திகளை உங்களோடு Namadhumedai பகிர்ந்து கொள்கிறது. இந்த செய்திகளை பார்த்த உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் இப்படி ஒரு தலைப்பில் நாம் ஏன் பேச வேண்டிய தேவை ஏற்பட்டது என்று. நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் உருவான வரலாறு, அது வளர்ந்து ஆட்சியை பிடித்த வரலாறு எல்லாம் அரசியலை ஓரளவு அறிந்த அனைவருக்கும் தெரியும். ஆகவே அதனுடைய முழுமையான வரலாறுக்குள் செல்வதற்கு நான் விரும்பவில்லை. இருந்தபோதும் ஒரு சில கருத்துக்களை மட்டும் இங்கே நான் குறிப்பிட வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற அரசியல் இயக்கத்தை முதலில் ஆரம்பிக்க வேண்டும் என்று அண்ணா அவர்களுக்கு தோன்றவில்லை. இந்த யோசனையை முன்வைத்ததே அண்ணாவினுடைய தம்பிகள்தான். அவர்கள் முன்வைத்த யோசனை தான் பிறகு திராவிட முன்னேற்றக் கழகமாக உருப்பெறுகிறது. ஆக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பிக்கப்பட்டதே தம்பிகளால் தான் என்பதுதான் உண்மை. ஆனால் அண்ணாவின் தம்பிகளால், அறிவாலய தம்பிகளால் அல்ல, கோபாலபுரத்து குடும்ப தம்பிகளால் அல்ல. இது அண்ணாவின் தம்பிகளால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அண்ணாவின் தம்பிகளாலும் அறிஞர் அண்ணா அவர்களாலும் உழைத்து வளர்க்கப்பட்டு ஆட்சியில் அமர்த்தப்பட்ட இயக்கம். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் அண்ணா அவர்களுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வசம் வருகிறது. அது கால சூழ்நிலை. எம்ஜிஆர் அவர்களை போன்றவர்களெல்லாம் கருணாநிதியை ஆதரித்ததால் அந்த நிலை ஏற்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். நாம் நடந்து முடிந்த அல்லது இனிமேல் சரியே செய்ய முடியாத வரலாற்று விஷயங்களுக்குள் சென்று பேசி எதையும் மாற்றப்போவதில்லை. அது நடந்துவிட்டது. ஆனால் இங்கே நாம் குறிப்பிட வேண்டிய அவசியம் என்னவென்றால், அண்ணா அவர்கள் மறைந்த பொழுது அவரை சார்ந்தவர்கள், அவருக்கு நேரடியான வாரிசு இல்லாவிட்டாலும் அவருக்கென்று குடும்பம் இருந்தது, அவருக்கென்று உறவினர்கள் இருந்தார்கள், அவருக்கென்று வளர்ப்பு பிள்ளைகள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாருமே இந்த இயக்கத்திற்குள் வந்து ஆதிக்கம் செலுத்துகின்ற சூழ்நிலையை அண்ணா அவர்கள் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை. அதேபோல் கருணாநிதி அவர்களும் செய்திருந்தால் இன்று இந்த பிரச்சனைக்கெல்லாம் வேலையே கிடையாது. ஆனால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் இருக்கும் பொழுதே தன்னுடைய மருமகன், மகன், மூத்த மகன், இளைய மகன், பேரன், கனிமொழி மகள் என்று நேரடியான அரசியல் வாரிசுகளையும், அதுபோக அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேரையும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பகுதிகளுக்கும் பகுதி பகுதி பகுதியாக பிரதிநிதிகளாக நியமித்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே தன்னுடைய குடும்பத்தில் அவர் வைத்திருந்தார் என்பதுதான் உண்மை. அப்படி வைத்ததால் தான் இன்றும் அவர்களால் அந்த குடும்ப ஆட்சியிலிருந்து, குடும்ப அரசியலிலிருந்து வெளிவர முடியவில்லை. ஏனென்றால் இந்த stalin அவர்களே கூறினார், எனக்கு பிறகு என் மகனோ மருமகனோ வேறு யாரோ என் குடும்பத்திலிருந்து நேரடி அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று கூறினார். ஆனால் அவர் சொன்னதை அவரே காப்பாற்ற முடியவில்லை. காரணம், அது குடும்ப அரசியலுக்கு பழக்கப்பட்ட ஒரு குடும்பமாக மாறிவிட்டது, அல்லது ஒரு குடும்பத்திற்கு மாற்றப்பட்ட ஒரு இயக்கமாக திமுக மாற்றப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அதன் பிறகு திரு உதயநிதி stalin அவர்களே பல இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறார், ஏன் அரசியல் குடும்பத்தில் பிறந்தால் அரசியலுக்கு தான் வர வேண்டுமா, அப்படியெல்லாம் எனக்கு எண்ணம் இல்லை என்று கூறினார். அதன் பிறகு நான் எம்எல்ஏ தேர்தலில் நிற்க மாட்டேன் என்றார், பிறகு நின்றார். அதன் பிறகு கட்சி பதவிக்கு வரமாட்டேன் என்று அவரே சொன்னார், பிறகு வந்தார். அதன் பிறகு நான் அமைச்சர் பொறுப்புக்கெல்லாம் வரமாட்டேன், அதற்கெல்லாம் மூத்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார், பிறகு அமைச்சராக ஆக்கப்பட்டார். அதன் பிறகு துணை முதலமைச்சர் கேள்வி எழுந்தபோது கூட இது உங்களுடைய கற்பனை, அதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, நான் அதற்கெல்லாம் ஆசைப்படவில்லை, அப்படி ஒரு சிந்தனையே இல்லை என்றார். பிறகு துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்டார். இது அவர்களுடைய வழக்கம், வாடிக்கை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்பொழுது நாம் முன்வைக்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், அண்ணாவோடு இருந்தவர்கள், அண்ணாவின் குடும்பம் வரவில்லை, ஆனால் அண்ணாவோடு இருந்தார்களே நாவலர் நெடுஞ்செழியன், சம்பத், மதியழகன், நடராஜன் இவர்களெல்லாம் சேர்ந்துதானே ஐம்பெரும் தலைவர்களாக அறியப்பட்டார்கள். இவர்கள் போக எத்தனையோ பேர், ஆசை தம்பி, மதுரை முத்து, சத்தியவாணி முத்து, சுப்பிரமணியம், இன்று அந்த பட்டியல் நீண்ட பட்டியல். அண்ணாவின் தம்பிகளாக தளபதிகளாக உழைத்தவர்கள் மிக நீள பட்டியல். அந்த பட்டியலில் கிட்டத்தட்ட 30 பேர்களுக்கு அப்புறம்தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள், எம்ஜிஆர் அவர்களெல்லாம் வருகிறார்கள். இவர்களுக்கு முன்பாகவே பல தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? இவர்களுக்கெல்லாம் வாரிசு இல்லையா? ஏன் அவர்கள் வந்திருக்க கூடாதா? ஆனால் அவர்களெல்லாம் வரவில்லை. காரணம், அந்த அரசியலில் அன்று அண்ணாவோடு பயணித்தவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் தன் குடும்பத்திலிருந்து வாரிசாக எவரையும் அரசியலில் முன்னிறுத்துவது, அறிமுகப்படுத்துவது ஒரு அவமானமாக அவர்கள் நினைத்தார்கள். அது ஒரு கௌரவ பிரச்சனையாக நினைத்தார்கள். அப்படி ஒரு சுத்தமான அரசியலை செய்தவர்கள்தான் அண்ணா அவர்களும் அண்ணாவின் தம்பிகளும். அப்படி அண்ணா அவர்களாலும் அண்ணாவின் தம்பியாலும் வளர்த்து உருவாக்கப்பட்டு ஆட்சியில் அமர்த்தப்பட்ட இயக்கம் இன்று அறிவாலய தம்பிகளால் அல்லது அறிவாலயத்திற்கு வேண்டப்பட்ட தம்பிகளால் இன்று சிதைக்கப்பட்டு சீரழிக்கப்பட்டு அழியப் போகிறதா என்கின்ற கேள்வி எழுகின்ற அளவிற்கு தற்பொழுது பிரச்சனை தீவிரமடைந்து வருகிறது. இவ்வளவு நாள் இல்லாமல் இந்த பிரச்சனை குறித்து நாம் பேச வேண்டிய அவசியமும் அதனால்தான். சமீப நாட்களாக நாம் கேட்கின்ற செய்தி, பார்க்கின்ற காட்சிகள் எல்லாம் நம்மை மிரள வைக்கிறது. எப்படி முடியும் இத்தனை ஆயிரம் கோடிகளா? முதலில் 30,000 கோடி என்றார்கள், 40,000 கோடி என்றார்கள், பிறகு டாஸ்மார்க் நிறுவனத்தில் 1000 கோடி ஊழல் என்றார்கள். அந்த எண்ணிக்கையெல்லாம் நமக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் இவர்கள் 2G வழக்கில் காங்கிரஸ் ஆட்சி பல லட்சம் கோடிகள் என்றார்கள். பிறகு விசாரணை வந்தது. இன்று வரை எந்த முடிவும் எட்டப்படாமல் அது இருக்கிறது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட ஆ ராசா அவர்களும் கனிமொழி அவர்களும் இன்று புனிதர்களாக ஒரு கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரர்களாக இன்று அரசியலிலே கோலோச்சுகிறார்கள். இதுதான் இங்கே எழுப்பப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுடைய முடிவாக இருக்கும் பொழுது இவர்கள் சொல்கின்ற அந்த நம்பர்களிலெல்லாம் நமக்கு உடன்பாடில்லை. இருந்தபோதும் இந்த அறிவாலய தம்பிகள் அடித்திருக்கின்ற கூத்துகள், இவர்கள் சேர்த்திருக்கின்ற சொத்துகள், இவர்கள் காட்டுகின்ற அந்த பிரமிக்க வைக்கும் அந்த காட்சிகள் எல்லாம் நம்மை இந்த கேள்வியை எழுப்ப வைக்கிறது. எப்படி 4 வருடத்திற்கு முன்பு எந்த பின்புலமும் இல்லாத இந்த ரத்திசாக இருக்கட்டும், விக்ரம் சூச்சுவாக இருக்கட்டும், akash பாஸ்கரனாக இருக்கட்டும், akash பாஸ்கரன் அவர்கள் கூட ஒரு வகையில் கோபாலபுரத்தினுடைய குடும்ப பிள்ளை தான். மற்றவர்கள் அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் எப்படி பல நூறு கோடி போட்டு படம் எடுக்க முடிகிறது, பல நூறு கோடிகளில் பண்ணை வீடுகள் கட்ட முடிகிறது, பல நூறு கோடிகளில் புதிய சொத்துக்களை வாங்க முடிகிறது, கோடிக்கணக்கில் செலவழித்து எப்படி பார்ட்டிகள் கொண்டாட முடிகிறது, அதுபோல விலை உயர்ந்த கடிகாரங்கள், விலையுயர்ந்த வாகனங்கள் என்று எப்படி வாங்கி குவிக்க முடிகிறது? இவற்றுக்கெல்லாம் ஒரு பதில் இல்லையா? ஊழல் செய்தார்கள், ஆதாரம் இருக்கா? அதற்குள்ளாம் நாம் செல்ல முடியாது. காரணம், இங்கு இருக்கின்ற அமைப்பு அப்படித்தான் இருக்கிறது. யார் ஊழல் குற்றச்சாட்டை சுமத்துகிறார்களோ பிறகு அவர்களே அவர்களோடு கூட்டு சேர்ந்து கொள்வார்கள் அல்லது ரகசியமாக உதவுவார்கள். நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாமல் போகலாம். அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு அறத்தோடு நமக்கு தெரிய வேண்டாமா? நம் பக்கத்து வீட்டுக்காரர் வசிக்கின்றார், அவருக்கு நம் கண் முன்னே தெரிகிறது, இதுதான் அவருடைய தாத்தா காலத்து சொத்து, அவர் அப்பா காலத்து சொத்து, இவருக்கு இதுக்கு மேல் சொத்து இல்லை என்று. திடீரென்று ஒரு சில ஆண்டுகளுக்குள் அவருக்கு அந்த ஊரே சொந்தம் என்று வந்துவிட்டால் நமக்கு கேள்வி எழாதா, எப்படி வந்ததென்று? அதற்கு அவர்கள் முறையான விளக்கம் சொல்ல வேண்டும் தானே. அவர்கள் மீது குற்றமில்லை என்றால் முதலில் ஏன் ஓடி ஒளிய வேண்டும்? இந்த டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்தது நடக்கவில்லை இதெல்லாம் ஒரு பின்னால் தெரிய வரப்போகிறது. உச்சநீதிமன்றம் கூட தடை கொடுத்து விட்டது என்று இங்கு எல்லோரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பே நாம் ஒரு காணொலியை இங்கே பதிவு செய்தோம். உயர்நீதிமன்றம் மீண்டும் டாஸ்மார்க் நிர்வாகத்திற்குள் ஏதோ ஒன்று நடக்கிறது, மிகப்பெரிய அளவில் தவறு நடக்கிறது என்று சுட்டிக்காட்டி டாஸ்மார்க் நிர்வாகத்தால் போடப்பட்ட அந்த உத்தரவையெல்லாம் ரத்து செய்திருக்கிறது. ஆக இப்படி ஒரு கருத்து நீதியரசருக்கு இருக்கும் பொழுது விசாரணையில் அது எதிரொலிக்கும் தானே. மீண்டும் உச்சநீதிமன்றம் இந்த தடையை நீக்கும், பிறகு விசாரணை வரும், குற்றவாளிகள் பிடிபடுவார்களா மாட்டார்களா என்பதெல்லாம் மத்தியிலே ஆட்சியில் இருப்பவர்களும் நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும். நம் கையில் ஒன்றுமில்லை. ஆனால் நமக்கு பட்டவர்த்தமாக கண்ணுக்கு நேராக தெரிகின்ற விஷயத்தை தான் நாம் இங்கு குறிப்பிடுகிறோம். எந்த அடிப்படையில் இந்த கோபாலபுர குடும்பத்தில் பிறந்தார்கள் என்பதற்காகவே, இந்த அறிவாலயத்தில் தெரிந்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் மட்டுமே இவர்களெல்லாம் இத்தகைய கோடிகளில், இத்தனை கோடிகளில், இத்தனை ஆயிரம் கோடிகளில் சொத்து சேர்க்க முடிகிறது, படம் எடுக்க முடிகிறது, வெளிநாடுகளுக்கு பறக்க முடிகிறது, கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பொருத்தமான வாகனங்களை வாங்க முடிகிறது, பல லட்சம் மதிப்புள்ள கை கடிகாரங்களை வாங்கி குமிக்க முடிகிறது. இவற்றையெல்லாம் கேள்வி எழுப்ப மாட்டார்களா? மக்கள் பார்க்கிறார்கள், சமூக ஊடகங்களில் பேசுகிறார்கள். பல ஊடகங்கள் காட்ட மறுத்தாலும் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் சோசியல் மீடியாவில் இவை அனைத்தும் பகிரப்படுகிறது, பேசப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இன்னும் எத்தனை நாட்களுக்கு மக்கள் பொறுமையாக இருப்பார்கள்? இளைஞர்கள் பொறுமையாக இருப்பார்கள், நடுநிலையாளர்கள் பொறுமையாக இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு கேள்வி எழுந்தானே, என்னடா நாம் தான் இந்த நாட்டில் பிறக்கிறோம், படிக்கின்றோம், உழைக்கின்றோம், தொழில் செய்கின்றோம், நமக்கெல்லாம் எட்டி பார்க்காத அல்லது நம்மால் எட்ட முடியாத, நமக்கு கண்ணுக்கு தெரியாத இந்த வளர்ச்சியெல்லாம் இவர்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியம் என்று நினைக்க மாட்டார்களா?
அப்படி எல்லோரும் நினைக்கும் பொழுது, பெருவாரியான மக்கள் நினைக்கும் பொழுது, பெருவாரியான இளைஞர்கள் நினைக்கும் பொழுது, நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற இந்த ஒரு குடும்பத்திற்கு சொந்தமான கட்சி நிச்சயமாக வீழ்ச்சியை சந்திக்கும், அழிவை சந்திக்கும். அதன் பிறகு அந்த கட்சியை யாராலும் காப்பாற்ற முடியாது, யாராலும் தூக்கி நிறுத்த முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் இதை ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் கூறவில்லை. எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. நன்றாக சிந்தித்து பாருங்கள். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதல் முதலில் ஆட்சிக்கு வந்தார்கள். நல்ல பல திட்டங்களை கொடுத்தார்கள். குறிப்பாக அந்த காலகட்டத்தில் தொட்டில் குழந்தை திட்டமெல்லாம் கொண்டு வந்தார்கள். இருந்தபோதும் எதற்காக மக்கள் வெறுத்தார்கள்? கடைசியாக நடைபெற்ற ஒரு திருமணம், அது போன்ற ஒரு சில நிகழ்வுகளை மக்கள் ஏற்கவில்லை, ரசிக்கவில்லை. அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்களே ஏற்கவில்லை, ரசிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது அவையெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்கின்ற அளவிற்கு இன்று stalin அவர்களும் அவருடைய மகனும் அவருடைய மருமகனும் அவர்களுக்கு வேண்டப்பட்ட இந்த akash baskaran, rithish, சுச்சு இன்னும் பலரும் இங்கே செய்து கொண்டு இருக்கிறார்கள். எல்லாம் 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி என்று போகிறது. இப்படி போனால் மக்களுடைய பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கிறது. நீங்கள் வெகு நாளைக்கு அவர்களை மதவாதம் சொல்லியோ, சிறுபான்மை நலன் என்று சொல்லியோ, அல்லது பாஜக திமுக என்று சொல்லியோ, அல்லது ஆரியம் திராவிடம் என்று சொல்லியெல்லாம் ஏமாற்ற முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் நினைப்பது குறைந்தபட்சம் மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்காமல் இருக்க வேண்டும். மக்களுடைய பணத்தை வைத்து மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும். நீங்கள் ஒட்டுமொத்த மக்கள் பணத்தையும் பல திட்டங்களை தீட்டி அவற்றுக்குள் பல ஓட்டைகளை போட்டு அதிலிருந்து எடுத்து நீங்கள் சுருட்டிக் கொள்வீர்கள் என்றால், உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் என்றால், உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களெல்லாம் இன்று பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதிகளாக ஆக முடியும் என்றால் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக மக்கள் வெகுண்டெழுவார்கள், இளைஞர்கள் திரண்டெழுவார்கள். இங்கே ஒரு கருத்து உருவாக்கப்படும். திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற கட்சியே இனிமேல் எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வர முடியாத சூழ்நிலை கூட ஏற்படும். அதற்கு ஒரு துவக்கமாகத்தான் இன்று இந்த akash baskaran, rithish, விக்ரம் சுஜு இவர்களெல்லாம் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் உண்மையாக மத்திய அரசோ அல்லது மத்திய அரசின் கீழ் செயல்படும் இந்த அமைப்புகளோ நீதிமன்றமோ இவர்களையெல்லாம் உண்மையாக விசாரித்து தண்டித்தால் நாம் இங்கே முன்வைக்கின்ற அத்தனையும் நிகழும். இதுதான் உண்மை. ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் தயவு செய்து கட்சிக்குள்ளேயே இதற்கான குரலை எழுப்ப வேண்டும். எல்லோரும் அரசியலில் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஓரளவு சம்பாதிக்கிறார்கள், நாம் அதை இல்லை என்று சொல்லவில்லை. அவற்றையெல்லாம் கடந்து தற்பொழுது வருகின்ற செய்திகள் நம்மை அச்சமூட்டுகிறது, ஆச்சரியப்படுத்துகிறது, பிரமிக்க வைக்கிறது. இப்படியெல்லாம் முடியுமா? இத்தனை ஆயிரம் கோடிகளா? எப்படி என்றால் அது முடியும் என்று அவர்கள் நிரூபிக்கிறார்கள். அதுதான் இங்கே நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதுதான் உண்மை. தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு நாட்களுக்கும் இங்கே தொகை நிர்ணயிக்கப்படுகிறது, ஒவ்வொரு வாரத்திற்கும் தொகை நிர்ணயிக்கப்படுகிறது, மாதத்திற்கு நிர்ணயிக்கப்படுகிறது. இப்படி இலக்கு வைத்து ஒரு நாள் இலக்கு, ஒரு வார இலக்கு, ஒரு மாத இலக்கு, ஒரு வருட இலக்கு என்று இலக்கு வைக்கப்பட்டு இங்கே பணம் சேகரிக்கப்படுகிறது, உலகெங்கும் முதலீடு செய்யப்படுகிறது, பெரிய அளவில் பணம் சேர்க்கப்படுகிறது. காரணம், இனி வருகின்ற தேர்தல்களில் பணம் மட்டுமே பிரதானமாக இருக்கும். ஏழை எளியவர்கள், நேர்மையானவர்கள் அல்லது ஓரளவு செலவு செய்து அரசியலிலே வர நினைப்பவர்கள் என்று யாருக்கும் இங்கே இடம் கிடையாது. இனிமேல் இதுபோல் 100 கோடி, 500 கோடி, 1000 கோடி, லட்சம் கோடி என்று வைத்திருப்பவர்களுக்குத்தான் இங்கே அரசியலில் இடம். ஆக இங்கு நேர்மையானவர்கள் அரசியலில் பயணிக்கவே முடியாது என்கின்ற நிலையை அவர்கள் உருவாக்கினால் நாடு என்னாகும் என்பதை நாட்டு மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். ஆகவே சம்பந்தப்பட்டவர்களும் சிந்திக்க வேண்டும், மக்களும் சிந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.